அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு திருமணமும் குரு பலமும். திருமணம் நடக்கிறதுக்கு குரு பலன் அவசியமா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. அதாவது குருபலன் அப்படிங்கிறது எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, குருபலன் வந்தால் தான் திருமண வாய்ப்புகள் கூடி வரும், அதனால் குருபலம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் திருமணம் செய்யணும் அப்படிங்கிறது பொதுவாக எல்லாரும் நினச்சிட்ருக்காங்க. குருபலம் வலிமையாக இருந்தால் திருமணம் மட்டும் கிடையாது, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், வீடு கட்டுறது, வெளியூர் போகிறது, இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன், இது எல்லாமே நடக்கும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பாசிட்டிவான விஷயங்கள் அனைத்தும் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் குருபலன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் திருமணத்துக்கு மட்டும் குருபலன் இருக்கணும்னு நினைக்க வேணாம். குருபலன் இல்லை என்றாலும் திருமண வாய்ப்புகள் கூடி வரும். ஆனால் குருபலன் நடக்கும்போது அந்த மனிதனுக்கு வாழ்க்கையில் மிக மிக உன்னதமான நல்ல பலன்கள் கட்டாயம் நடக்கும். இவை அனைத்தும் பொதுவான தகவல்கள். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களில் வேறுபாடு உண்டு. நன்றி, வணக்கம்.